ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து போகி அன்றைக்கி எடுத்த வீடியோ. பார்த்தீங்கன்னா காலையிலே குழந்தைங்க வந்துட்டு க்ளீன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அவங்களால முடிஞ்ச வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து சரி நான் மருதாணியை பறித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தேன். ஃபஸ்ட்டு மரம் ரொம்ப ஹைட்டாக இருந்தது. ஸோ நம்மளால் பறிக்க முடியாதுன்னு வந்துட்டேன். ரெண்டாவது மரம் வெட்டி விட்டுட்டோம். ஸோ இப்போ தான் துளுக்குது. மூணாவது மரம் மட்டும்தான் இப்போ நல்லாயிருக்கு. ஸோ இங்கே தான் நம்ம வந்து மருதாணி இன்றைக்கி வந்து பறிக்க போகிறோம். அதுக்குள்ளே பாருங்கள், இப்போ ஒரு கத்திரிக்காய் வந்து பிஞ்சு விட்ருக்கு. பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மொதல் மொதல் எங்கள் வீட்டில் காய்க்கிற காய் இது. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆடிப்பட்டத்துக்கு போட்ட விதை இப்போ தான் வந்துட்டு முளைச்சிருக்கு. ஸோ இன்றைக்கி தேவையான மருதாணி வந்து நான் உடச்சிட்டு வந்துட்டேன். பறிக்க முடியலாங்க, வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. அதனால் அப்படியே உடச்சிட்டு வந்துட்டேன். உடச்சி அதை உருவி வச்சாச்சு. நைட்டு இதை அரைச்சி நம்ம கையில் வச்சுக்கலாம். அடுத்து பூஜை சாமான்லாம் விளக்காமல் இருந்தது. சரி நம்ம அந்த வேலையை முடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு விளக்கி எடுத்துட்டேன். ஸோ நிறைய அந்த குத்து விளக்கு எல்லாமே விளக்கி முடிக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இது இதில் தான் நான் வந்து பொங்கல் வைப்பேன். இது வந்து சக்கரை பொங்கலுக்கு, அது வந்து வெண்பொங்கலுக்கு. ஸோ இது வந்து எனக்கு சீர் கொடுத்தப்ப கொடுத்த பொங்கப்பானை. ஸோ அதையும் கீழே எடுத்து விளக்கி வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா பூஜை செல்ஃபில் வந்துட்டு சாமிக்கு பூ வச்சு வச்சு கரை பிடிச்சிருந்தது அந்த இடம்லாம். சரி பெயிண்ட்டு கொஞ்சம் மிச்சம் இருந்தது, சரி நம்ம அதை அடிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சு அதுக்கப்புறமும் அவரை நான் சும்மா விடலை. ஸோ மீதி இருந்த அந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் இருந்தது. சரி வாசப்படிக்கு ஒட்டி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீதி வந்து வாசப்படிக்கு ஒட்டியாச்சு. ஸோ அன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கனாக்கா டிஃபன் வந்து கடையில் வாங்கி சாப்பிட்டுட்டோம். ஸோ வேலை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மருதாணிலாம் அரைச்சி எல்லாத்துக்கும் வச்சுட்டோம். ஸோ என் பையன் வந்து ஒரு ஒரு விரலில் மட்டும் வச்சா போதும், எனக்கு ஸ்கூலில் பசங்க கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ இப்படி தான் எங்களுக்கு போகி போச்சு. Bye friends.